ஆனால் ஊடகவியலாளர் என்று சொல்லி அந்த கட்சிக்குள்ள ஊடுருவி அவன் அரசாங்க காரில் வர்றான். நாலு கோடி ரூபாய்க்கு சொந்த ஊரில் வீடு கட்டுறாரு.
அந்த ஊடகவியலாளர்.
நான் உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
நாஞ்சில் சம்பத் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா? ஊடகவியலாளர் என்ற பெயரில் திமுகவில் ஐக்கியமாகி நான்கு கோடி ரூபாயில் வீடு கட்டி கொண்டிருக்கிறான் ஒருத்தன். இந்த இடத்துல நாஞ்சில் சம்பத் அவர்கள் என்ன சொல்றாரு? நான் வாய்க்கிழியா பேசுறேன், ரொம்ப மேடைகள்ல பேசுறேன், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நான் ஒரு பத்திரிகையாளர், நான் உங்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தான். இன்னைக்கு அவன் கிராமத்துல நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் அவர்கள் யாரையோ சொல்றாங்க. கீழே முழுக்க முழுக்க பார்த்தா எல்லாரையுமே எல்லாருமே அந்த அண்டாவை டேக் பண்ணியிருக்காங்க. என்னப்பா இது செந்தில்வேலுக்கு வந்த தலைவலி, செந்தில்வேலா இப்படி நாலு கோடி ரூபாய்க்கு ஏதோ வீடு கட்டுறாரு, அவரு தான் உலக ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் மட்டும் கிடையாது, இன்னொருத்தர் இருக்காரு, சகாப்தமா அப்படின்னு சொல்லுவாங்களே, ஜீவ சகாப்தம் அப்படிலாம் சொல்லுவாங்களே, இவங்க இரண்டு பேரும் தான் அப்படி போய் உள்ளக்க போய் பம்மாத்து வேலையெல்லாம் காண்பித்து, ஆனா டிபேட்ல வரும்போது நான் திமுக ஆதரவாளர்லாம் கிடையாது, நான் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. இவங்க இரண்டு பேருல யாரோ ஒருத்தவங்களை சொல்றாங்க நாஞ்சில் சம்பத் அவர்கள். பட் இப்போ திமுகவிலே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது பெருவாரியான மக்கள் பார்வைக்கு வந்திருக்கிறது. ஆனா ஒரு விஷயங்க, இப்படி பத்திரிகையாளர் அப்படிங்கிற பெயரில் திமுக முட்டு கொடுத்தா நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டலாம் அப்படின்னா எல்லா பத்திரிகையாளர்களும் பேசாம நானும் திமுக தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்க போயிட்டாங்கன்னா நாலு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டலாம், சென்னையில ஒரு பிளாட் கட்டலாம், அடுத்ததா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு அப்ரூவல் வாங்குறதுக்கான நிறைய விஷயங்கள், துணை முதலமைச்சர் உங்களுடைய புத்தகத்தை வந்து ஓபன் செய்து விடுவார், இன்னும் நிறைய பேர் உங்களுக்கான ஃபேக்டரி வச்சு கொடுப்பாங்க, ம் வாழ்றாண்டா அப்படின்னு மாதிரி இருக்கு. அவர் சொன்னாரு, அவர் சொன்னது நியாயம் தான். என்னெல்லாம் திமுக சொம்பெல்லாம் சொல்லாதீங்க, நீ திமுக அண்டா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த டைலாக் எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. அந்த பொறி, அந்த அந்த ஸ்பார்க் இருப்பாங்க அந்த மனுஷன் கிட்ட, நான் அண்டா தாண்டா, நான் அப்படி தாண்டா பேசுவேன், நான் இவன் தாண்டா அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த குணம் இருக்கு பாருங்க. அதனால தான் அவர் பேர் செந்தில்வேல் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியல. அவர் அவருக்கே கொடுத்த அந்த பட்டம் அண்டா அப்படிங்கிறத மட்டும் தான் நம்மளால சொல்ல முடிகிறது. நான் ஏன் இவ்வளோ காண்டா பேசுறேன், வன்மமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. நான் ஒருத்தனுக்கு ஆதரவா இருக்கேன் அப்படின்னா ஆதரவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். மறைமுகமா நான் வந்து திமுக முட்டு கொடுப்பேன், ஆனா நீ திமுக போடக்கூடாது, பத்திரிகையாளர் போடணும், அப்படி இல்லைன்னா அவன் லைசன்ஸே ரத்து பண்ணிடும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் மிரட்டி, நான் இவரை சொல்லல, அண்டாவை சொல்லல, இதே மாதிரி யாராவது மிரட்டி இருப்பாங்கல்ல. நாமளும் நிறைய படம்லாம் பார்த்துருக்கோம், அந்த படத்துலலாம் இந்த மாதிரி சீன் வந்திருக்கும் பார்த்தீங்களா?